வருது ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சாருன்னு சொல்லிட்டு போ.
டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கா என்னன்னு பார்க்கலாம். டிஃப்ரெண்ட்டாக இருக்கா டேஸ்ட்டு?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, முந்திரி பழம் தான் ஃப்ரெண்ட்ஸ் பறிக்க போகிறோமே. அப்படிதான் இந்த சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா முந்திரி பழம் அப்புறம் பலாப்பழம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம எதிர்பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்காது. பலாப்பழம் கூட கிடைச்சிடும், ஆனால் முந்திரி பழம்ன்றது கிடைக்காது. ஸோ அது எப்போல்லாம் காய்க்குதோ அப்போ போயிட்டு நம்ம சாப்பிட்டா தான் உண்டு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முந்திரி பழம் சீசன் தான். அதனால தான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முந்திரி காட்டுக்கு போகலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். போகலாமா?
ம் போகலாம் வாங்க. ஃபேமிலியோட போகிறோம் எல்லாருமே சேர்ந்து.
அதை விட அதையும் பெ அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வெயில் வேறு, சரியான வெயில் அடிக்குது.
அங்கே
ஸோ இப்போ போகல, இப்போ தான் டைம் இருக்குது. ஏன்னா நான் காலேஜ் இருக்கேன், எனக்கு எக்ஸாம்லாம் நடந்துச்சு. ஸோ எக்ஸாம் முடிச்சுட்டு காலைல எக்ஸாமு, மதியம் ஃப்ரீயாக இருக்கும் இல்லையா? ஸோ இந்த டைமில் போயிட்டு வரலாம் வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ அதான் நாங்கள் எல்லாமே போயிட்டு முந்திரி பழம் பறித்து சாப்பிட்டுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் சொல்லி கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நம்மளோட சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னம்மா வந்தோடனே இறங்கியாச்சா வேட்டையில்?
ம் வந்தவொடனே வேலை இறங்க பாருங்க. முந்திரி பழம் இது வந்து நம்ம பழம் மட்டும் எடுத்துன்னு கொட்டை எடுத்து இப்படியே வச்சிடலாம்.
கொட்டையை வந்து தி ஆ ஆமாம்
ஏன்னா இது நம்ம எடுத்துகிட்டு போகக்கூடாது. சரியா? பழம் மட்டும் நம்ம எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம்.
ஆ சரி, கொட்டை திருவி எங்கே போட்டுடலாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கொட்டை திருவினாலே வந்துடும், நீ உடைக்கவே தேவையில்ல.
இல்லை அது கொஞ்சம் டைட்டாக இருக்குது.
ஆ
முந்திரி பால் பட்டா எரியும்ல. ஆனால்
ஆமாம், சூப்பராக இல்லை?
ம் சாறு வருது.
ஆ சரி, நம்ம உள்ளே போய் பார்க்கலாண்ணா. இன்னும் நிறைய மரம் இருக்குது.
ம் போகலாம் வாங்க.
ம் என்ன எல்லாம் வந்துட்டீங்களா?
எல்லாம் குரூப்பாக வந்துட்டோம்.
குரூப்பாக வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
முந்திரி பழம் முந்திரி பழம் பெருகிதுன்னு சொன்னோடனே சரண்யா எல்லாம் கும்பலாக வந்தாச்சு.
நாங்கள் அங்கே ரெண்டு பேரும் தனியாக தான் இன்டர்வியூ எடுத்துகிட்டு வந்தோம்.
நாங்களும் வந்து ஆர்வம் பார்க்க தான் வந்தாச்சு.
ஆனால் இங்கே வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கூட்டிட்டோம்.
ஆமாம், ஆ போகலாம் வாங்க.
சரி போகலாமா? சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்தோடனே எந்த வீடியோ எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கல. மொதல் இந்த மரத்தை சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் ஆரம்பித்தோமே.
ஆமாம், எங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு பழம் பெருகி தான் ஆர்வம் அதிகம் கூடுது, அதனால தான்.
ஆ சரி போகலாமா?
ஆ வாங்க போகலாம்.
சரி வாங்க.
ம்
ஏன் பழம்லாம் பறிச்சிட்டிங்களா?
பழம்லாம் பறிச்சுட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பழம் இன்னும் கிடைக்கல. ஏன்னா நாங்கள் ஸ்டார்டிங்லேருந்து பார்த்த வர ஒன்று ரெண்டு இருக்கு. ஆனால் உள்ளே போனால் கொஞ்சம் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நாள் கழித்து வந்திருக்கலாம்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்க, முந்திரி கொட்டை, முந்திரி பழம், ம மரம் ஃபுல்லாக நிறைய பூ விட்டு இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா காய் காய்க்குது.
பாருங்க. ஆமாம் இப்போ தான் பிஞ்சு.
இதுக்கப்புறமா தான் வந்து பார்த்தீங்கன்னா பழுக்கும் போல்.
ஆமாம் இங்கே பாருங்க, இதில் ஏகப்பட்ட முந்திரி பிஞ்சு இதை பாருங்க.
ஆமாம்
முந்திரி கொட்டை பிஞ்சு தான் ஃபுல்லாகவே.
ஆமாம்,
ஆனால் பழம் இருக்குது, ஒன்று ரெண்டு இருந்தாலும் சூப்பராக இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு.
பழம் இருக்குது,
ஆனால் ரெட்டாக
சூப்பராக இருக்குது.
எல்லோரும் உள்ளே போயிட்டு எல்லோரும் எல்லா எல்லா மரத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க.
நாங்கள் இந்த கொட்டை இந்த கொட்டை இருக்குல்ல, அதை திருவி எடுக்கிறோம். திருவி எடுக்கும்போது அவ்வளோ தண்ணி ஊற்றுது. சரி, நம்ம வந்து கொட்டையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மரத்தடியிலே போட்டு போயிடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கொட்டை எடுத்துகிட்டு போகிறத பார்த்தாங்க தோட்டக்காரர், சந்தியாக்கா சொல்கிற மாதிரி தோட்டக்காரர் தொடுத்துட்டு வந்து அடிப்பார். அதனால் நாங்கள் கொட்டையெல்லாம் எடுத்து, ஆமாம் கொட்டை தான்.
ஆமாம் அவங்களுக்கு வந்து பழம் முக்கியம் இல்லை, பொறுத்த வரைக்கும் இதுதான்.
ம் சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னும் நிறைய போயிட்டு தேடி பார்க்க வேண்டிய வேலை இருக்குது. உள்ளே போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு வரலாம் வாங்க.
இன்னும் பெரிய தோட்டம் இது, நல்லா காடு மாதிரி இருக்கு பாருங்க. உள்ளே போக போக சுவாரஸ்யமாக இருக்கு.
இந்த நீட்ல இருந்து இங்கே பாருங்கண்ணா, இந்த நீட்ல இருந்து அந்த அந்த ரோட்டு வரைக்கும் செம்ம மரம் இருக்கும்.
ம்
நம்ம இன்னும் ரோட்டுக்கு எவ்வளோ தூரத்துக்கு உள்ளதேமா இருக்கும். இன்னும் போனோம்னா போய்கிட்டே இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மரம் நீட்டாக இருக்குது.
அப்படிதான் இருக்கு. நான் ஏன்னா நம்ம வண்டியை விட்டுட்டே உள்ளே வந்திருக்கோம். எங்கே வண்டி விட்டோன்னு இன்னும் தெரியல.
ம்
வழிபாட்டை பிடிச்சி போயிட்டே இருக்க வேண்டியதான். சரி வாங்க உள்ளே போகலாமா?
போலாமா?
எல்லாம் போயிட்டாங்க வாங்க.
ம்
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கேருந்து பார்க்கும்போதே ரெட் ரெட்டாக தெரியுதுன்ட்டு ஓடியாந்தோம்.
ஆஹா
ஆனால் சின்னதாக இருக்குல்ல,
சின்னதாக இருக்கு, காஞ்சிச்சான்னு தெரியல.
கோ வே இதெல்லாம் இல்லையே கொட்டலாம்.
சாறு கூட அவ்வளோவா வரல. ஆ வருது வருது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சாருன்னு சொல்லிட்டு.
வாங்க
இதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் லைட்டாக இந்த சைடு இதுவும் ஆயிடுச்சு, காஞ்சி போச்சு. காஞ்சி போனதுல அவ்வளோ சாறு வருதுன்னா அப்போ நல்லா இதுல எவ்வளோ சாறு வருது.
பாருங்க, அடே சூப்பராக தெரியுது.
நடுவில் அந்த கௌஷிக் வந்தா வந்தால் உடைப்பாங்க. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேகாத வெயிலில் வந்தது இதுக்கு தானா அப்படின்ற மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. வெறும் பழம் மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா செடியில் வந்து இருக்குது. ஸோ அதை மட்டும் பறித்து சாப்பிட்டுட்டு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கெலாம் அம்மா சொன்னாங்களே வீட்டுக்கெலாம் பறித்து எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லிட்டு இன்னும் வீட்டுக்கு பறிக்கிற அளவுல ம்
இன்னும் சாப்பிட்றதுக்கே சரியா இன்னும் பறிக்கல, அந்த அளவுக்கு பழம் இல்லை. இன்னும் கொஞ்சம் நாள் கழிச்சு வந்திருக்கலாம்.
சூப்பராக இருக்குது. இந்த ஸ்டார்டிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா பழம் வைக்கிது, கொட்டை வந்து வெளியே வந்து பழம் வைக்கிது.
பிஞ்சு பிஞ்சாக இருக்குது பழம்.
ம் இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பழுக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நமக்கு வாச்சது இதுதான் அடுத்து வந்து. ஆனால் அடுத்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் லேட்டாகி வந்திருக்கலாம். சரி போகலாமா?
ம் போகலாம் வாங்க. இன்னும் உள்ள இன்னும் போகல. என்ட்ரன்ஸ்லேருந்து இந்த சைடு தான் வந்திருக்கோம். நடுவில் போயிட்டு பார்க்கலாம்.
இன்னும் ஒரு கதை பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மரத்துலையுமே இருக்கும். அதனால யாராவது ஒருத்தவங்க ஒரு மரத்திட்ட இருந்தால் கூட நடந்து போய் தான் பார்ப்போம். இப்போ வந்து அவ்வளோவா பழம் இல்லையா, அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மரத்தில் தூரத்துலேருந்து பழத்தை பார்த்தா கூட ஏமாத்திட்டு குடு குடு குடுன்னு ஓடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும்.
ஓடு.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, ரெண்டு கலரில் பழம் இருக்குது. மஞ்சள் கலர் ஒன்று, ரெட் கலர் ஒன்று. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பழம் தான். இந்த கலர் கலராக வேறு வேறு கலர் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இது.
ம் ஆமாம்.
ஸோ இது மஞ்சள் கலர் பழம், இது ரெட் கலர் பழம். சூப்பராக இருக்குல்ல?
ஆ சூப்பராக இருக்குது. மஞ்சள் கலர் இது ஒன்று தான் கிடச்சிது.
சாப்பிட்ரு இதை நான் எடுத்துவேன். ஏன்னா நான் வந்து வந்து ரெட் கலர் நிறைய சாப்பிட்டேன், இன்னும் மஞ்சள் கலர் ஒன்று கூட வந்து சாப்பிடல. ஸோ இது வந்து நான் இப்போ சாப்பிட்டு ட்ரை பண்ண போகிறேன்.
டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கா என்னன்னு பார்க்கலாம். டிஃப்ரெண்ட்டாக இருக்கா டேஸ்ட்டு? ம்
இது கொஞ்சம் கொஞ்சம் எரியிற மாதிரி இருக்கும். சரி எரிய கொஞ்சம் தோக்குற மாதிரி இருக்குது, நர நரன்னு இருக்கிற மாதிரி.
தொண்டை கரகரன்னு இருக்கும். ஆமாம் நல்லாயிருக்கு.
ஆனால் இது அப்படி இல்லை, நல்லா இருக்குது. ரொம்ப ஸ்வீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போகுது.
சரி அப்போ நமக்கு பாதி கொடுத்துரு.
வேற ஒரு பாட்டு படிச்சுக்க.
அந்த மாதிரி பழம் கிடைக்கிறதே ரேர் தான்.
சாப்பிட்ற சாப்பிட்ற விஷயத்தெல்லாம் பங்குக்கு வந்தேன்னா அவ்வளோதான். சரி போகலாமா?
ம் போகலாம் வாங்க. எல்லாரும் உள்ளே போயிட்டு வேட்டையாடுறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பழம் வந்து பறிச்சிட்டோம். ஸோ இப்போ வீட்டுக்கு போகலான்னு தான் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போக போகிறோம். இந்த மோடு ஏறத்த பெரிய கஷ்டமாக இருக்கும் போது சந்தியா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு எந்த மோடு ஏறத்துக்கு வசதியாகுதோ அந்த மூட்டை கை கட்ட மறுபடியும் ஏறி போகலாமா சொல்லுது. எனக்கு இதான் செட்டாக இருந்தா இது வழியாக போய் போவோம்.
சரி ஏறுங்க ஏறுங்க.
ஆ ஏறிக்கிற வழி கட்டி விழுவு.
சந்தியா நீ ஏறு.
சந்தியா எங்க இது ஏறு?
அது கரெக்டான வழியை பார்த்து ஏறி வாங்க. இமயமலை ஏறுற மாதிரி ஏறு.
ஏறி வரேன்.
இதெல்லாம் பருவத மலை ஏறது.
அம்மா படி ஏற மாதிரியே இருக்குது பார்க்கறதுக்கு, ஏறதுக்கு.
படியில மலை.
ஆமாம், ரொம்ப ஹைட்டாக இருக்குது. மண்ணு தூக்கி மடிச்சிடறாங்க போல, நல்லா ஹைட்டாக இருக்குது, ஏற கஷ்டமாக இருக்குது.
வாங்க வாங்க வாக்கியாது.
செப்பலாமா அப்படியே பார்த்துட்டு போக வேண்டியதான்.
போலாம் போலாம்.
ஒன்று கூட பிச்சு போட மாட்டேங்குது.
என்ன சரியா பறிச்சிட்டிங்களா?
ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குட்டி குட்டியா இருக்கு ரெட் கலரு.
எல்லாமே ஒரே இதாக தான் இருக்குது.
ஆமாம், பார்க்கறதுக்கே வந்து அழகாக இருக்குது.
அதான் ஒன்று வாயில சாப்பிட்டு சாப்பிட்டு பாரு பார்க்கலாம்.
இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து அம்மா கொட்டை பிச்சு போட்டாங்க. இதெல்லாம் பிச்சு போடல.
மஞ்சள் கலர் பழம் சூப்பராக இருக்குதா?
ஒன்று எடுத்து போட்டு தின்னு பாரு.
நம்ம மல்லாட்டை பேரில் நன்னி இருக்குல்ல, அது மாரி இருக்குது பார்க்கறதுக்கு.
இங்கே பாருங்க
இது ஒரு ரகம்.
இது ஒரு ரகம், இது ஒரு மரத்துக்காய் சொல்லுவாங்க. புளியா மரத்தில் கொட்டை புளியா மரம் பழம், இது சரப்பாத்தா புளியா மரம் சொல்லுவாங்க மாரி.
அங்க பாருங்க ஜெயா பாருங்க, ஜெயா காட்டான் எதை காட்டு.
இங்கே பாருங்க.
ஐயோ எல்லாம் மஞ்சள் கலரு.
இது போய் நன்னி பேர்
சூப்பரா இல்ல?
ஏய், எல்லாமே மஞ்சள் தான்.
வீட்டில் போய் பார்க்கலாம்.
ம் சூப்பரா.
ஆமாம்,
ம் சரி வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம்.
இரா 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 முந்திரி தோட்டத்துக்கு போய் பார்த்தீங்கன்னா எல்லாம் கலப்பா இருந்தோம்.
அம்மா உன் போய் தானே இது? ஆமாம், இன்னும் தூக்கல.
இப்போ வந்து ஜூஸ் எதாவது குடிச்சிட்டு போகலாம்னு சொல்லிட்டு வெயிலுக்கு இந்த மாதிரி ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கோம்.
ஆகிட்ட போ கொஞ்சம் போ. அப்படி உட்காரு போ. ஆகிட்ட உட்காரு.
அம்மா மட்டும் பாதாம்.
அதில் கலந்துக்கிறேன் போ.
குடிச்சிட்டு வீட்டுக்கு போகிறேன் தான்.
சரி சீக்கிரம் குடிங்க போகலாம்.
நீ நல்லா சொன்னாக்கா தர்ஷன் கேட்கலாம். அங்கே பார்த்துக்க ஆப்போசிட்லேயே.
எவ்வளோ முந்திரி பழம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நேற்றே வந்து பார்த்தீங்கன்னா அத்தை வீட்டுக்கு கொஞ்சம் எடுத்து போய் கொடுத்துட்டு வந்தேன். அவங்க போனோன்னே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அரிஞ்சு உப்புலாம் போட்டு சாப்பிட்டாங்க, நல்லா இருக்கு சொல்லி சொன்னாங்க. நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய இருக்குல்ல, இது அதிகமாக வந்து ஆமாம் அது ஆமாம் பொழுது போயிடுச்சு, பொழுது போய் சாப்பிடாதீங்க, மதிய நேரத்தில் சாப்பிடுங்க நல்லா இருக்கு சார் சொன்னாங்க.
நேற்று ஆமாம் நேற்று சாப்பிடலை நம்ம, லேட் ஆயிடுச்சுன்ட்டு.
ஸோ இன்னைக்கு காலைல அதுக்காக வெயிட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா மணி ஒரு பதினொன்று ஆயிடுச்சு. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துருக்கோம், எடுத்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு. ஸோ இதை இப்படியே சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அரிஞ்சு உப்பு போட்டு ஊற வச்சு சாப்பிடுவாங்க பாருங்க, அது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
தோப்பு தெரியாது, அது அவ்வளோவா தோப்பு.
ம்
இந்த மஞ்சள் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோவா கிடையாது. ஆனால் இந்த ரெட் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே தோப்பு இருக்குது. அந்த உப்பு போட்டு சாப்பிட்டா அதெல்லாம் எதுவுமே தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இந்த சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த முந்திரி பழத்தெல்லாம் கூட கூட தூக்கிட்டு வருவாங்க. இப்போ நம்ம முந்திரி தோட்டத்துக்கு போனால் ஃப்ரீயாகவே எடுத்துகிட்டு வரோம் பார்த்தீங்களா. அந்த கொட்டையை மட்டும் திருவி கேட்டாச்சுட்டு முந்திரி பழத்தை மட்டும் எடுத்துகிட்டு வரோம்.
ஆமாம்.
அதே மாதிரி தான் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பறிக்க போவாங்க, முந்திரி எடுக்க போவாங்க. முந்திரி எடுத்து போட்டு பழத்தை மட்டும் நல்ல நல்ல பழமாக பார்த்து குண்டால எடுத்து வச்சுட்டு வந்து ஊருக்குள்ளே விற்பாங்க. நாங்கள் அன்றைக்கி வாங்கினோம், நாலு பழம் பத்து ரூபான்னு சொல்லிட்டு வாங்கினோம்.
பாருங்க எவ்வளோ பழம் இருக்குது.
ஆமாம்
இப்போ நம்ம போனதே சரியாக பழம் இல்லை.
ஆமாம்,
இதுக்கப்புறம் கொஞ்சம் லேட்டாக போயிருந்தால் இன்னும் நிறையா இருந்திருக்கும் எல்லா மரத்துலேயும்.
இன்னும் இருக்கு இருக்கு வரேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நிறைய பழம் பறிச்சுட்டு வந்தோம். நேற்று நான் கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிட்டேன். அப்புறம் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொடுத்துட்டாங்க. ஸோ சந்தியாக்காவும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பழம் பறிச்சுட்டு வந்தாங்க. அவங்களும் அங்கே எடுத்துகிட்டு போய் அங்கே பக்கத்தில் பக்கத்தில் வந்து கொடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் பழம் இல்லாதது போய் இவ்வளோ பழம் பழம் இருக்கும் போதெல்லாம் போனோன்னா வச்சுக்கோங்களேன், செம்ம பழம் இருக்கும். அம்மா போன வாட்டி சொன்னாங்க, போன வருஷம் சொன்னாங்க, இவ்வளோ பழம் இருக்குல்ல, இதெல்லாம் பறிச்சுட்டு போய் நம்மளே விற்கலாமா அப்படின்னு அவங்க சொல்லி கேட்டாங்க. ஏன்னா அவங்களுமே அதான் சொன்னாங்க, நாங்கள் கொல்லிக்காரங்களே, நீங்கள் பழம் எடுத்துகிட்டு போய் கூட ஊருக்குள்ள வீங்க வீங்கம்மா, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ நாங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்து எல்லாருக்கும் சும்மாவே வந்து கொடுத்துட்டோம். ஸோ அதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெயிலை வீணாக்காமல் என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கோம். அங்கங்கே என்னென்னலாம் கிடைக்குமோ போயிட்டு பறித்து சாப்பிட்டுட்டு வந்துருக்கோம். இன்னும் பலாப்பழம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பறி போகலை, பார்க்க போகலை, வாங்க போகலை. ஸோ இதுக்கப்புறம் அதுவும் போகலாம். ஸோ அதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Saranya Manoraj யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வந்து போயிட்டு நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோ வந்து மீட் பண்ணலாம். டாடா பாய்.
டாடா பாய்.